அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். ராயன் தனுஷின் 50வது படம். முதல் நாள் முதல் காட்சி பலரது விமர்சனங்களும் பல மாதிரியாகத்தான் இருந்தது. குறிப்பிட்டு சொல்லும்படியான திரைப்பட ரசிகர்களின் விமர்சனங்கள் வேறு மாதிரியாகத்தான் இருந்து வருகிறது. ஆனால் வசூலில் ராயன் முந்திக் கொண்டிருக்கிறது. இந்த படத்தில் எண்ணற்ற கேள்விகளை இயக்குனரிடம் கேட்க வேண்டுமென்று ஒவ்வொரு பத்திரிகையாளரும் தனது விமர்சனத்தில் குறிப்பிடுகின்றனர். சில காட்சிகள் அபத்தம் என்றும் விமர்சனம் வெளியாகியுள்ளது. காரணம் இரத்தம், கட்டவிழ்த்துவிட்ட வன்முறை, கத்திக்குத்து, இப்படி நிறைய விஷயங்களை காரணமாக எடுத்து முன்வைக்கின்றார்கள். மட்டுமன்றி படத்தில் கதை என்று எதுவுமில்லை என்பதும் படம் பார்த்தவர்களின் விமர்சனம். தனுஷ் நடித்த பல படங்களின் கலவையாகத்தான் இந்த ராயன் இருக்கிறதே தவிர புதிய கதையோ புதிய களமோ அல்ல என்று கூறுகிறார்கள். இயக்கம் தனுஷ் என்பதால் அனைவரின் கவனமும் தனுஷின் பக்கம்தான் திரும்பி இருக்கிறது. ஒருவர் இயக்குனராகவே திரைப்படத்துறைக்குள் வரும்பொழுது அவரது இயக்கம் வேறு மாதிரி இருக்கும். ஆனால் படங்களில் நடித்து முடித்து ஏகப்பட்ட கதைகளை கேட்டு அதில் நடித்திருக்கும் ஒருவர் இயக்குனராகும்பொழுது தான் நடித்த அந்த படங்களின் பாதிப்புகள் தான் தொடர்ந்து அவருக்கு வரும். படத்தில் வடசென்னையின் வாசம்தான் அதிகம். தனுஷ் நடித்த பல படங்களின் காட்சி அமைப்புகளை ஒன்றடக்கிய ஒரு படம்தான் ராயன் என்பது பலரது பரவலான கருத்து. நன்றாக இயக்கத் தெரிந்த ஒருவர் ஏன் ஒரு நல்ல கதையை தேர்வு செய்யலாமே? எத்தனையோ படைப்பாளிகள் இங்கு இருக்கிறார்கள். அவர்களை அழைத்து அவர்களிடம் கதை கேட்கலாம். அல்லது தான் உருவாக்கும் கதையை நல்ல படைப்பாளிகளை வைத்து பட்டை தீட்டலாம். ராயன் வசூலுக்காக எடுக்கப்பட்ட படம்.